Hello friends, welcome back Spanish நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் அதிரடியாக பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து சாதாரண நாள் கிடையாது, ஒரு அபூர்வமான நாள். இன்றைக்கி என்ன அபூர்வமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இன்றைக்கி வந்து அக்டோபருடைய 4ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிகவும் முக்கியமான 6வது மாதமான புரட்டாசியுடைய 18ஆம் நாள். கிழமை இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனிக்கிழமை. இன்றைக்கி புரட்டாசியுடைய 3வது நடு சனிக்கிழமை. அதே போல் இன்றைக்கி சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெருமாளுக்கு உகந்த மிகவும் முக்கியமான தளிகை போடக்கூடிய நாள். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனியில் வரக்கூடிய பிரதோஷம். இன்றைக்கி ஒரு நாளே பயங்கரமான சிறப்புகள் நிறைந்த நாளாக கருதப்படுது. ஸோ இப்பேற்பட்ட சிறப்பான நாளில் தளிகை போடக்கூடிய முறையை ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் எல்லாரும் செல்வ வளம் அதிகரிக்க பரிகாரம் இருந்தால் சொல்லு அப்படின்னு சொல்லி கமெண்டில் கேட்டிருந்தீங்க. கமெண்டில் கேட்டவங்களுக்காகவும் கேட்காம இருந்தவங்களுக்காகவும் செல்வ வளம் அதிகரிக்க புரட்டாசியுடைய நடு சனிக்கிழமை இன்னைக்கு செய்ய வேண்டிய பரிகாரத்தை சொல்ல போகிறேன். இன்றைக்கி செய்ய வேண்டிய பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. இந்த பரிகாரத்தை மறக்காமல் செய்யுங்க. இந்த பரிகாரம் உங்களோட லைஃப்பில் பெரிய செல்வ வளத்தை அதிகரிக்க செய்யும். ஏன்னா புரட்டாசியுடைய நடு சனிக்கிழமை இந்த பரிகாரம் செய்கிறீங்க. இதை செய்கிறதுனால உங்களோட தலையெழுத்து நிச்சயம் மாறும். ஸோ நம்பிக்கையோட இன்றைக்கி நாளை வந்து நீங்கள் வந்து பரிகாரம் செய்ய பயன்படுத்திக்குங்க. இந்த வீடியோ பார்த்து முடித்ததுக்கப்புறம் இன்றைக்கி பரிகாரம் செய்யுங்க, கரெக்டாக இருக்கும். ஆனால் என்ன ஒன்று, இதை செய்யும்போது நம்பிக்கையோடு செய்யணும், அதுதான் ரொம்ப முக்கியம். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பரிகாரம் உங்களுக்கு பலிக்காது. அதனால் நம்பிக்கையோட பரிகாரம் வந்து செய்யுங்க. சரி, பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோட அடிப்படையில் செய்யணும், அப்போ தான் உங்களுக்கு பலிக்கும். வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கு மூல காரணமாக திகழக்கூடியது பணம் மட்டும்தான். பணம் இருந்தால் பல பிரச்சனைகள் நமக்கு ஏற்படாது. அப்படிப்பட்ட பணம் தொடர்பான பிரச்சனைகள் தீர வேண்டும் என்றால் நமக்கு மகாலட்சுமியுடைய அருள் வேண்டும். மகாலட்சுமியுடைய அருள் கிடைப்பதற்கு மகாவிஷ்ணுவின் அருளும் வேண்டும். இப்படி இவர்கள் இருவரின் அருளையும் பெற்று பணம் தொடர்பான பிரச்சனைகள் தீர்வதற்கு புரட்டாசியுடைய நடு சனிக்கிழமை செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி தான் இந்த ஆன்மீக வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ தெளிவாக பரிகாரம் என்னங்கிறத பாருங்கள், மறக்காமல் அதை செய்திடுங்க. புரட்டாசி நடு சனிக்கிழமை பரிகாரம் இதுதான். ஆக்சுவலி செல்வத்துக்கு அதிபதியாக திகழக்கூடியவர் மகாலட்சுமி.
மகாலட்சுமியை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடியவர் மகாவிஷ்ணு. அதனால தான் நம்ம மகாவிஷ்ணு மற்றும் மகாலட்சுமி இவர்கள் இருவரையுமே ஒரு சேர வழிபட்டால்தான் பணம் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் தீரும், செல்வ வளம் அதிகரிக்கும் என்று கூறப்படுது. நம்ம வாழக்கூடிய காலத்தில் நன்மைகள் நடைபெற வேண்டும் என்றால் காக்கக்கூடிய தொழிலை செய்யக்கூடிய பெருமாளை நாம் வழிபாட வேண்டும் என்று கூறப்படுது. அப்படிப்பட்ட பெருமாளுக்குரிய மாதமாக திகழக்கூடியது இந்த புரட்டாசி மாதம். ஆடி வெள்ளி எந்த அளவிற்கு அம்மனுக்கு விசேஷமான ஒன்று, அதே போலதான் புரட்டாசி சனிக்கிழமை என்பது பெருமாளுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. இன்னைக்கு தினத்தில் நாம் செய்யக்கூடிய எளிமையான வழிபாடுகளும் பரிகாரங்களும் நமக்கு பல அபரிவிதமான பலன்களை தரும் என்று கூறப்படுது. அப்படிப்பட்ட பரிகாரங்களை ஒன்றை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சனிக்கிழமை இன்னைக்கு மாலையில் நீங்கள் இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி சுத்தமாக குளித்து முடித்து விட்டு வீட்டு பூஜையில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்தை சுத்தம் செய்து இந்த பரிகாரத்தை வீட்டு பூஜையில் செய்யணும். பெருமாள் ஆலயத்திற்கு சென்று செய்யலாம். இதற்கு நமக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள் மூன்று. இதை மூன்றையுமே பெருமாள் பாதத்தில் வைத்து நாம் வழிபட வேண்டும். உங்களால் இயலக்கூடிய பட்சத்தில் இந்த மூன்று பொருட்களை பெருமாள் ஆலயத்திற்கு எடுத்து சென்று அவருடைய பாதத்தில் வைத்து எடுத்து வந்தால் அதன் பலன் இன்னும் அதிகமாக இருக்கும். அப்படி செய்ய இயலாது என்பவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாள் படத்திற்கு முன்பாக வைத்து இந்த வழிபாட்டை செய்யலாம். இதற்கு நமக்கு தேவைப்படக்கூடிய மூன்று பொருட்கள் ஏலக்காய், பச்சை கற்பூரம், துளசி. இவை மூன்றுமே பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் உரிய பொருளாக கருதப்படுது. பொதுவாக பெருமாள் தீர்த்தம் என்று கூறக்கூடிய தீர்த்தத்தில் இந்த மூன்றுமே சேர்ந்திருக்கும். இந்த மூன்றிற்குமே பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்குது. ஒரே ஒரு ஏலக்காய், சிறிய துண்டு பச்சை கற்பூரம், ஒரு துளசி இலை, இது மூன்றும் இருந்தால் போதும். இதை அப்படியே பெருமாள் பாதத்தில் வைத்து விடுங்க. பெருமாளுக்கென்று தனியாக ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்து கொள்ளுங்க. பெருமாளுக்கு பிடித்தமான மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய இனிப்பு பொருளை வைத்து வழிபடுங்க. நெய்வேத்தியத்தை வைத்து விட்டு ஓம் நமோ நாராயணா என்னும் மந்திரத்தை 108 முறை உச்சரிக்க வேண்டும். இப்படி உச்சரித்து முடித்த பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டி முடித்து கொள்ளுங்க. அப்புறம் இந்த ஏலக்காய், பச்சை கற்பூரம், துளசி இலை மூன்றும் சிறிது நேரம் அப்படியே பெருமாள் பாதத்தில் இருக்கட்டும். பிறகு இதை எடுத்து அன்றாட செலவிற்கு எந்த இடத்துல பணத்தை வைத்து எடுப்போமோ அந்த இடத்துல இந்த மூன்று பொருட்களை வைத்து விட வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வழிபாடு செய்ய இயலாத பட்சத்தில் சிறு குழந்தைங்களோ கொடுத்தாவது பெருமாள் பாதத்தில் வைத்து எடுத்து தர சொல்லுங்க. இப்படி நாம் செய்வதன் மூலம் பெருமாள் மற்றும் மகாலட்சுமியோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப்பெற்று பணம் தொடர்பான பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வதற்குரிய செல்வ செழிப்பு ஏற்படும். புரட்டாசியுடைய நடு சனிக்கிழமை இன்று மாலை நம்மளுடைய பணப்பிரச்சனை தீர்வதற்குரிய இந்த எளிமையான பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு செய்து நல்ல பலனை பெறுங்க. அதோடு இந்த தாள்களை நான் முடிக்கிறேன். ஸோ நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா கண்டிப்பாக இது பலிக்காது. அதனால் நம்பிக்கையோடு செய்வது ரொம்ப முக்கியம். அப்புறம் இன்றைக்கி புரட்டாசியுடைய மூன்றாவது சனிக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி வழிபாடு செய்யணும். அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க.
புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு சனிக்கிழமையும் சிறப்பு வாய்ந்த சனிக்கிழமையாக திகழ்கிறது. இந்த சனிக்கிழமையில் பெருமாள் வழிபாட்டை நாம் செய்வதன் மூலம் பெருமாளுடைய பரிபூர்ணமான அருளை பெற முடியும் என்று நம்ம அனைவருக்குமே தெரியும். பலரும் பல விதங்களில் புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாள் வழிபாடு செய்வோம். குறிப்பிட்ட ஒரு வாரத்தில் பெருமாளுக்கு தளிகையிட்டு வழிபாடு செய்யக்கூடிய வழக்கத்தை வைத்திருப்போம். இன்னும் சிலரோ தளிகை போடாமல் வழிபாட்டை மட்டும் மேற்கொள்ளுவோம். இன்னும் சிலரோ தளிகை போடுவதற்கு தயார் செய்யக்கூடிய பிரசாதத்தை பிறரிடமிருந்து யாசகமாக வாங்கி வந்து செய்வோம். இப்படி பலவிதமான வழிபாட்டு முறைகள் பெருமாளுக்கு இருக்குது. அந்த வகையில் புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை செய்ய வேண்டிய வழிபாட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ புரட்டாதி மூன்றாவது சனிக்கிழமை வழிபாடு எப்படி செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. புரட்டாசி மாதமே பெருமாளுக்குரிய மாதம் என்றாலும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக திகழ்கிறது. ஒவ்வொரு வாரத்திலும் பலவிதமான வழிபாட்டு முறைகள் மேற்கொள்வதோடு பெருமாளுக்குரிய நாமங்களை கூறி வழிபாடு செய்யும் பொழுது பெருமாளுடைய அருளால் நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்து தீரும் என்றே கூறலாம். அந்த வகையில் அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி இன்னைக்கு புரட்டாசி மாதத்தின் மூன்றாவது சனிக்கிழமை வருது. இந்த தினத்தில் நாம் வழிபாடு செய்யக்கூடிய முறையை பற்றி இப்பொழுது பார்க்க போகிறோம். புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை தளிகையிட்டு வழிபாடு செய்ய விரும்புபவர்கள் காலையில் 7:45 மணிலேருந்து 8:45 மணிக்குள் செய்யணும். அப்படி இல்லைன்னா 10:45 மணிலேருந்து 11:45 மணிக்குள் தளிகை போட்டு வழிபாடு மேற்கொள்ளணும். ஸோ சலுகை போடக்கூடிய வழக்கம் இல்லை என்பவர்கள் வழிபாடு மட்டும் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டால் பிரம்ம முகூர்த்தத்தில் காலை 7:40 மணிலேருந்து 8:45 மணிக்குள் அல்லது 10:50 மணியிலிருந்து 11:50 மணிக்குள் செய்யணும். இப்போ டைமிங் எல்லாமே மாறி இருக்கும். ஏன்னா இந்த வீடியோ பார்க்குறதே மதியம்தான். அதனால் மாலையில் ஒரு நல்ல நேரம் இருக்குது. மாலை 5:30 மணிலேருந்து 9:30 மணிக்குள் வழிபாடு மேற்கொள்ளலாம், தளிகை போடலாம். வழிபாட்டை மட்டும் செய்ய விரும்புபவர்கள் பெருமாளுக்கு புளி சாதம் ஏதாவது ஒரு இனிப்பு சுண்டல் வகை என்று செய்து வைத்து இலை போட்டு வழிபாடு செய்ய வேண்டும். தளிகையிட்டு வழிபாடு செய்பவர்கள் பிரசாதத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய வீடுகளில் குறைந்தபட்சம் 3 வீட்டிலாவது அரிசியை தானமாக வாங்கி வந்து செய்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீரும் என்று கூறப்படுது. இந்த வழிபாட்டை மேற்கொள்ளும் பொழுது பெருமாளுக்குரிய மந்திரமான ஓம் பாண்டுரங்கா போற்றி ஓம் எனும் மந்திரத்தை 144 முறை கூறி பெருமாளுக்கு துளசி இலைகளாலோ அல்லது வாசனை மிகுந்த மலர்களாலோ அர்ச்சனை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது கண்டிப்பான முறையில் பெருமாளுக்கு துளசி தீர்த்தத்தை வைக்க வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது. இந்த முறையில் புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை பெருமாளை நாம் வழிபாடு செய்வதன் மூலம் நம்ம வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதோடு செல்வ செழிப்போடு வாழ முடியும். பெருமாளை முழு மனதோடு நினைத்து திருமாலுக்குரிய புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை இந்த முறையில் வழிபாடு செய்யக்கூடிய உங்களுக்கு வீட்டுக்கு பெருமாளும் தாயாரும் தேடி வருவாங்க என்பது குறிப்பிடப்படுது. ஸோ நம்பிக்கையோடு வழிபாடு செய்து பயன்பெறுங்க. நம்பிக்கை இல்லாமல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி வழிபாடு செய்யாதீங்க. நம்பிக்கையோட வழிபாடு செய்து பயன்பெறுங்க.
ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இன்றைக்கி வழிபாடு செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.